தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கூட்டணிக்காக எங்களை அணுகினால் கூட்டணி குறித்து கட்சி நிர்வாகிகளிடம் கலந்து ஆலோசித்து முடிவு செய்வோம் என்று தூத்துக்குடி போல்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் வைத்து நாம் இந்தியர் கட்சி மாநில தலைவர் NP ராஜா பெரியசாமி பரபரப்பாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
அதனால் சார் ஒரு 5-6 தீர்மானம் இருக்குது, அதை ரெண்டாவது நான் சொல்கிறேன். செய்தி போடுறேன்.
இந்த வரக்கூடிய தேர்தலில் இதே இருக்கா அல்லது
தேர்தலில் கண்டிப்பாக நிற்போம், சட்டமன்ற தேர்தலில். ஏன்னா கட்சி வந்து தமிழகத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு பண்ணணுன்ற நோக்கத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. கடந்த ஒரு 7 வருடமாக வந்து சின்ன அளவில் படிப்படியாக வளர்ந்து வந்திருக்கோம். இன்றைக்கி எங்களுடைய அறிக்கையை பத்திரிகைகளில் கொடுத்தா போடுற அளவுக்கு பத்திரிகைக்காரங்க எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க. அதை நான் வந்து இதை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு அது ஒரு உத்வேகமாக இருக்குது. சட்டமன்ற தேர்தலில் தமிழக அளவில் பேசப்படுற அளவுக்கு போட்டி போடுவோம். அது கூட்டணியா இல்லை தனியாக அப்படின்றத வந்து தேர்தல் நெருங்குற நேரம் தான் நம்ம அதை சொல்ல முடியும். வேறு ஏதாவது சப்ஜெக்ட்?
சார், தூத்துக்குடியில் மேயர் மற்றும் அமைச்சர் அவர்களோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் இன்னைக்கு வந்து மாநில அரசியலுக்கு கேள்வி கேட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நான் அந்த 7 வருஷம் கடந்து வர்றது வந்து ஏதோ இந்த அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவர் அந்த எதிர்ப்பை காமிக்கிறதுக்கு தான் ஆரம்பிச்சிருக்காருன்றதை இதெல்லாம் கடந்து கிட்டத்தட்ட 7 வருஷத்தை கடந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து மக்கள் மீது சுமத்தப்பட்டிருக்க விலைவாசி மற்றும் அரசியல் வந்து இன்னைக்கு ஒரு சின்ன மாநிலம் தழுவிய மேட்டர் சொல்கிறேன். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி ஏற்பட்டது. தமிழகத்தினுடைய தேர்தல் நிலை எப்படி இருக்குன்னா, பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மற்றும் வாக்காளர்களை சந்தோஷப்படுத்துறது தேர்தல் சமயங்கள், இதுதான் தேர்தல். அப்போ ஆளுங்கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னா மத்தியில ஆளுகிற கட்சி கூட கூட்டணி வச்சாதான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதை சேர்க்க முடியும், தடை இல்லாம. அப்போ ஆளுங்கட்சியை எதிர்த்த ஒரு வலுவான கூட்டணி உருவானதான் ஒரு நிலை இருக்கு.
விட்டு ஏன் விட்டுரு.
இன்னைக்கு விலைவாசி உயர்வு இருந்திருக்கு, ஆயிருக்கு. விலைவாசி உயர்வை பத்தி யாரும் பேசல. மக்கள் வந்து இந்த மாதிரி பிரம்மாண்டத்துக்கு தான் வாக்களிப்பாங்க, விலைவாசி எவ்வளவு உயர்ந்தாலும் அதை பத்தி கேர் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்கு. எவ்வளவோ கட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டில், பேர் சொல்ற அளவுக்கு பிரபலியமான கட்சிகள் வந்து ஒரு 20 கட்சிகள் இருக்கு. அந்த 20 கட்சிகளும் இந்த ரெண்டு கூட்டுக்குள்ளதான் அடைய பார்ப்பாங்க. ஏன்னா தனியா நின்று யாருமே வந்து தேர்தலை சந்திக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, தேர்தலை சந்திக்கணும்னா அதுக்குன்னு சில தகுதிகள் வேணும். அந்த தகுதிகள் உள்ள ரெண்டு, ஒரு ஆளுங்கட்சி கூட்டணி இருக்கு, இன்னொன்று எதிர்கட்சி கூட்டணி அமைஞ்சிருக்கு. இவங்க என்ன நினைக்காங்க, வரும் தேர்தலையும் மக்கள் இப்படிதான் வாக்களிப்பாங்க அப்படின்னு. இப்போ நீங்க பத்திரிகைக்காரங்களா இருந்தாலும் நீங்களும் ஒரு சமுதாயத்துல உள்ள விலைவாசிகள்லாம் உள்வாங்கி வாழக்கூடிய நபர்களாக தான் இருக்கு. விலைவாசி, மருத்துவ செலவு எல்லாமே நம்ம கடந்து போயிடுறோம். யார் எதிர்த்து கேட்பா? யார் எதிர்த்து கேட்க முடியும்? யார் எதிர்த்து கேட்க முடியும்? எல்லாமே என்ன ஆயிடுதுன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுவாங்க, ஒரு படத்துல கூட வசனம் வந்துருக்கு, ஒரு பிரச்சனை வந்தா இன்னொரு பிரச்சனை தீர்ந்துடும். இப்போ ஒரு சின்ன இது விஷயம் இருக்கு. இந்துக்களை இழிவா பேசினா அது ஒரு கூட்டம் ஆதரிக்கும், அவங்களுக்கு இந்துக்களை உயர்த்தி பேசினா ஒரு கூட்டம் ஆதரிக்கின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்கு. நிர்வாகத்தை பத்தி யார் சிந்திக்கா? விலைவாசி உயர்வை பத்தி யார் சிந்திக்கா? எல்லாம் சும்மா பேருக்கு ஒரு இதை சொல்லிட்டு போவாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை? இன்னைக்கு கல்வியை எடுத்துக்கிடுவோம். கல்வி வந்து 50 வருஷத்துக்கு முன்னால கொள்கை ரீதியான கல்வி இருக்கு. இன்னைக்குள்ள கல்வி என்ன? இன்னைக்கு என்ன கல்வி நமக்கு தேவை? இன்னைக்கு ஓப்பனா சொல்ல போனா கல்வியே தேவையில்லை, உழைப்பு தான் தேவை தமிழ்நாட்டுக்கு. நீங்க என்ன செய்ய போறீங்க? பொருளாதாரத்துல புள்ளி விவரங்கள் வந்து சரியான புள்ளி விவரங்களா? சரியான புள்ளி விவரங்கள் மத்திய அரசுக்கு கொடுத்து அவங்க வந்து வெளியிட்டு இருக்காங்களா? ஏன்னா எனக்கு வந்து நான் 14 வயசுல இருந்து தொழில்துறையில சம்மந்தப்பட்டவன்.
தொழில் நடக்கிறது, அதனுடைய அவுட்புட்டு, ரொட்டேஷனு, அந்த எந்தெந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத ஓரளவு சுவாசிக்க தெரிஞ்சிடும். வருஷத்துக்கு வருஷம் வருஷத்துக்கு வருஷம் மந்தமாயிட்டு தான் போகிறதுல எவ்வளோ என்ன அப்படி உற்பத்தி நடக்கு, என்ன உற்பத்தி நடக்கு, என்ன பெரிய அளவில் நமக்கு இன்கம் இருக்கு, ஆனால் எப்படி டாலரேட் ஆகுது, அது வந்து நடுத்தர இந்த மக்கள் வாழ்கிற மக்கள் அவ்வளோ பேருக்கும் தெரியும் அவங்க எப்படி இதை பூரா சமாளித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து 100க்கு 80% பேர் கடன் வாங்கி தான் சமாளிச்சுட்டு வராங்க. இதை யார் கேட்பா? மக்கள் பிரச்சனையை யார் கேட்பா? தேர்தலில் இப்போ வந்து நாங்கள் வந்து எம்எல்ஏ ஆகணும், 10 சீட்டு வாங்கணும், 2 சீட்டு வாங்கணும், அதெல்லாம் எங்கள் நோக்கம் கிடையாது. தமிழகத்தை ஆளணும்.
சார், நம்ம உங்க கூட்டணியில வந்து யாரும் விஜய் இல்லைன்னா பிஜேபி யார் கூட கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து நான் சொல்கிறேன்ல, 2 பெரிய கட்சி கூட்டணிகள் இருக்கு. இதுபோக விஜய் வந்து ஒரு செல்வாக்கான ஒரு நடிகர், அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து தோல்வியை சந்திக்கிறதுக்கு தயாரானவரா வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. தோல்வியை சந்திக்கிறதுக்கு தயாரான அரசியல்வாதிகள் மட்டுமே தமிழகத்தில் நிலைக்க முடியும். அப்போ நம்ம தனியாக நிற்கணும். இந்த தேர்தலில் வந்து நம்ம வாக்கை சேகரிக்கணும், மக்களை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனையை வச்சு பயணிக்கணும், வாய்ப்பு இருந்தால் பார்க்கணும், அடுத்த தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் எவ்வளவு பெரிய பிரபலங்கள் வந்தாலும் வெற்றி பெற முடியும். ஆனால் முதல்லையே வெற்றி பெறணும், இல்லைன்னா நமக்கு நம்ம வந்து பின்தங்கிடுவோம் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் வர முடியாது.
இல்லை, நீங்க கூப்பிட்டாங்கன்னா சேர்க்க போறீங்களா?
அதனால் இப்போ விஜய் வந்து ஒரு பெரிய அமைப்பு, வாய்ப்பு இருந்து அந்த காலத்தை இன்னும் தேர்தல் நேரத்தில் நம்மளை அணுகுனா விருப்பம் இருக்கு. அதுக்கு நாங்கள் போய் ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கு யார்ட்டையும் போய் நிற்கிற மாதிரி இல்லை.
அவங்களும் அழைச்சா நம்ம போவோம்.
ஆமாம்,
இல்லை, இப்போ நீங்கள் வந்து இப்போ சொன்னீங்க பிரம்மாண்ட கூட்டணி இல்லை, இப்போ ஏன்னா விலைவாசி பற்றி உலகம் இல்லை. ஆனால்
மக்கள் மனநிலை மாறணும். மக்களுக்கு தானே நிலவரம் தெரியுது. உங்களுக்கு தேர்தல்ன்றது எப்படி ஆயிடுதுன்னா, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தேர்தல் வரும் வரும் வரும். நம்ம ஏன்னா நம்ம சின்ன படிக்கும்போதே சொல்லுவாங்க, கடைசி நேரம் மேல்புறம் மேய்கிறது அப்படின்னு. நம்ம எவ்வளோதான் மக்கள்கிட்ட 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் கடைசியில் வந்து கொள்கை, ஜாதி, சட்டமன்ற தேர்தலில் ஜாதிகளும் இருக்கு. ஜாதி அது வந்து சில விஷயங்களை மறைச்சிருது. மறைச்சி அப்போது ஏதாவது ஒரு இந்த 2 அணி தான் ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி மக்கள் மனநிலைக்கு வந்துடுறாங்க. மக்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். வலுவாக உள்ள கூட்டணி, 3வது கூட்டணி இருந்தால் அதுக்கு வந்து ஆதரிக்கணும் அப்படின்றது எங்களுடைய ஆதரவு.
அரசாங்கத்துக்கு அனுப்பியிருந்தீங்களா நிலைமை?
உங்களுக்கு இப்போ தென் மாவட்டத்தில் தான் ஓரளவு தெரியும், வட மாவட்டங்களில் பரவலாக தெரியும். நிர்வாகத்துக்கு கூட சரியான ஆட்கள் இல்லை. இப்போ ஒரு கட்சி வந்து ரத்தமும் சதையுமாக தான் வளரணும். சும்மா பிரம்மாண்டமாக கோடிக்கணக்கில் செலவு பண்ணணும், போர்டு வச்சோம், மீட்டிங் நடத்தணும், இப்போ பிரபலியப்படுத்தணும், உடனே வந்து அந்த கட்சி வந்து ஒரு பெரிய இடத்த அடைய முடியாது, மக்கள் மனசில் அடைய முடியாது. இப்போ தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், மதுரை வரைக்கும் அப்போ இப்படி ஒரு கட்சி இருக்குது, இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது அப்படின்ற ஒரு பிடிமானம் இருந்தால் தான் இன்றைக்கி நாங்கள் போடுற விதைகள் எல்லாமே வந்து இன்னும் 5 ஆண்டுகள் கழித்து அது ஒரு மிகப்பெரிய செல்வாக்கும் வெற்றியும் கொடுக்குறது. இப்போ நாங்கள் எடுத்த உடனே நாங்கள் பிரபலியமாக இருக்கோம், நாங்கள் இந்த 2026 ஆட்சிக்கு வருவோம் அப்படின்றது சொல்லணும். கணிசமாக சீட் எடுப்போம், தனியாக என்னால் எடுப்போம். ஆனால் எங்களுடைய மெயின் கோரிக்கை என்னன்னா மக்களுடைய நன்மை, மக்களுக்கு தேவையானது, இதை பற்றி மட்டும்தான் நம்ம பேசணும். கொள்கை, ஜாதி, மதம் இதை பற்றி பேசுறது. இப்போ சட்ட ஒழுங்கு போலீஸாரை வந்து இவங்க வந்து ஃபைன் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஹெல்மெட் ஃபைனு இந்த மாதிரி சிவில் குற்றங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அவங்கள கம்ப்ளீட்டாகவே சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா போலீஸ் மேலே ஒரு பயம் வரும். இப்போ போலீஸ்னா பயம் இல்லை, நீங்கள் பயப்படுவீங்க போலீஸ்னா. ஆனால் போலீஸ்னா எதிர்த்து அடிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. அப்போ அந்த கூட்டங்கள்லாம் பயப்படணும் அப்படின்னா போலீஸ் ஸ்ட்ரென்த் வந்து அவங்க பக்கம் திரும்பணும். நீங்கள் சட்ட ஒழுங்கு போலீஸார் 6 பேர் 7 பேரை நிப்பாட்டி பாவம் அப்பாவிகளை மறித்து ஹெல்மெட் ஃபைனு அது இது போட்டிங்கன்னா அப்போ சட்ட ஒழுங்கு போலீஸார் மேலே மக்களுக்கும் கோபம் வருது, அந்த குற்ற செயலில் ஈடுபடுறவங்களுக்கும் மரியாதை இல்லாமல் போயிடும். இன்றைக்கி நம்ம ரோட்டில் போகும்போது கண்ணால் பார்க்கோம், 5 போலீஸார் நின்று மறிப்பாங்க. அதில் சட்டத்தை மதிக்கிறவங்க, வர்ற பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டாம், பிரச்சனை வேண்டாம்னு நினைக்கிறவங்க நின்று மரியாதை கொடுக்காங்க. அதிலே ட்ரிபிள்ஸில் நிற்காம போகிறாங்க. அவங்கள போய் போலீஸ் பிடிக்க முடியுமா? பிடிக்க 1-2 இடத்துல பிடிக்காங்க, இருந்தாலும் அது வந்து நல்லா இல்லை. அப்போ போலீஸ் மேலே பயம் இல்லை. பயத்தை உண்டு பண்ணணும்னா அவங்க சட்ட ஒழுங்கு மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும். அப்போது சிவில் இந்த மாதிரி சிவில் ஹெல்மெட் இல்லாமல் போகிறது வைக்கிறது பிடிக்கிறது வந்து தனியாக ஒரு அந்த டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கே தனியாக அமைப்பு அமைச்சு அது அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்க அரசாங்கத்தினுடைய வேலை ஃபைன் போட்டு வசூல் பண்ணுறது தான் வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது வேணும். இப்போ வெஹிக்கிள் செக்கிங் வேணும். இப்போ நைட்டு 10:30 மணிக்கு மேலே வந்து 4 வீலர் வந்து செக் பண்ணுறது இல்லை, 4 வீலரை செக் பண்ணுறது இல்லை. ஏன்னா விஐபி போவாங்கன்னு சொல்லி ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் இருந்தே 4 வீலரை செக் பண்ணுறது இல்லை. நைட்டு 10:30 மணிக்கு மேலே நீங்கள் 4 வீலரை செக் பண்ணி செல் நம்பர் வாங்குவீங்க.
அதில் தான் நிறைய குற்றங்கள் தடுக்கப்படும். பைக்கில் போகிறவங்க மட்டும் குற்றங்கள் செய்கிறதில்லை. இப்போலாம் அப்பாவியாக வேலைக்கு போயிட்டு போவார், அவரை மறிக்காங்க. மறிச்சா அவருக்கு 1500 ரூபா 2000 ரூபா ஃபைனு. அந்த பணம் அவர்கிட்ட இருக்காது, கடன் வாங்கி தான் கட்டணும். நீங்கள் ஃபோர் வீலரை மறிங்க, குற்றங்கள் குறையும். நானே ஃபோர் வீலரில் போனாலும் ஒத்துழைப்பு கொடுக்க தயார். ஏன்னா அதுதான் போலீஸ் மேலே மரியாதை.
தலைவர் பேசி.
இப்போ எங்கள் கட்சி இப்போ நாங்கள் வந்து பொதுவாக இப்போ நம்ம வந்து கட்சி நாங்கள் இருக்கோம் அப்படின்னு 10 பேர் 20 பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது இப்போ நாங்கள் எங்கள் சைடில் இன்னும் ஆரம்பிக்கல. பொதுவாக மக்கள் பிரச்சனையை பற்றி நாங்கள் சில பத்திரிகை வாயிலாக அறிவிக்க கொடுத்தோம். இப்போ இன்றைக்கி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, தூத்துக்குடின்றதுனால அந்த மேட்டரை சொல்கிறோம். இன்றைக்கி புதுக்கோட்டை பாலம் இருக்குது. இன்னைக்கு அநேகமாக புதுக்கோட்டை பக்கத்தில் உள்ள ஊருக்காரங்க 1-2 பேர் இருப்பாங்க. அந்த பாலமே ஏன் போட்டது அப்படின்னா, அது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வே. அந்த ஊருக்காரங்க கிராஸ் பண்ணுறதுனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ எக்ஸ்பிரஸ் வேயை தூக்கி விடுறாங்க. இன்றைக்கி அந்த பாலத்தினால அந்த இதுக்கு முன்னால் நடந்த விட ரொம்ப டேஞ்சராக இருக்குது. அப்போது இந்த மாதிரி டேஞ்சராக உள்ள விஷயங்களுக்கு ஆர்ப்பாட்டம், மனு அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆர்ப்பாட்டம் பண்ணுற அளவுக்கு இன்னும் வெளியே வரல. வருங்காலங்களில் அது நடக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் மேக்சிமம் 120 தொகுதியில் போட்டி போடுறோம். ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக தூத்துக்குடி தொகுதியில் போட்டி போடுறோம். தூத்துக்குடி தொகுதியில் போட்டி போடலைன்னா அந்த 120 தொகுதியில் போட்டி போட்டு பிரயோஜனம் இல்லை. வேட்பாளராக நான் களங்க இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் இல்லை, என்ன காரணம் நான் வந்து சென்னையில் தான் போட்டி போடுறதா ஐடியா.
பிரச்சாரம் பண்ணுங்க.
தலைவர் வந்து தலைநகரத்தில் தான் போட்டியிடுறதா ஒப்புதல்.
இப்படி வேற கேளுங்க, நிறைய கேட்டால் தான் பதில் சொல்ல முடியும்.
இல்ல, நீங்க ஒரு கொஸ்டினுக்கு நான் சொல்லிடுறேன். ஆனா நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, பாலியல் பலாத்காரம். தலைவர் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். எப்படி கொடுத்திருந்தார் அப்படின்னா, பெண்களுக்கு
ஏங்க இன்னைக்கு நிலவரம் வந்து அப்படிதான். ஆளுங்கட்சி வந்து ஆளுங்கட்சி கையில் அதிகாரம் இருக்கு. நம்ம அதே மாதிரி மத்திய அரசு கையில் அதிகாரம் இருக்கு. ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்லிட்டா, ரெட்டலை சின்ன நிலைக்கணும். நீங்கள் ஈடியை கொடுங்க, ரெட்டலை சின்ன நிலைக்கணும். கட்சிக்குள்ள குழப்பம் இருக்கு. அப்போ ஒரு தலைவர் சரியான முடிவு எடுக்கணும் சரியான நேரத்தில். அதான் சிறந்த தலைவர். நான் எடப்பாடியை பாராட்டுறேன்னு இல்லை, அவர் சரியான முடிவு எடுத்திருக்கார். மக்கள் 50% மக்களுக்கு மாசம் 20,000 தான் வருமானம் இருக்கும். 50% பேர் இருக்கும். ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் வேலை பார்த்தா தான் கூட வரும்.
ஆனால் நீங்கள் அரசு ரெக்கார்டில் போய் பார்த்தீங்கன்னா தனிநபர் வருமானம் 10,000 ரூபா தான் இருக்கும். அப்போ நம்ம இவ்வளோ வரி போடுறோம், இவ்வளோ ஃபைன் போடுறோம், பெட்ரோல் இவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு அரசே கணக்கு காமிச்சிட்டு கணக்கு பார்த்துட்டு போயிடுவோம். அப்போ மக்களுடைய வளமான வாழ்க்கைக்கு, கடன் இல்லாத வாழ்க்கைக்கு அரசு வழி வகுக்கலாம். இதெல்லாம் நாங்கள் கேட்போம். எங்களுடைய நோக்கமே என்ன அப்படின்னா தூண்டுறது தான் எங்கள் நோக்கம். நினைச்ச உடனே இப்போ நாங்கள் ஒரு கட்சி வச்சிருக்கோம், நான் ஒரு சமூகத்தை, ஒரு பேக்வேர்டு கம்யூனிட்டியில் ஒரு சமூகத்தை சார்ந்தவன், இந்த வாக்கு என்கிட்ட இருக்கு, அப்போ எனக்கு ஒரு 2 சீட்டை கொடு அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியில் போய் இருந்து நாங்கள் சீட்டு வாங்குறது இல்லை. எங்கள் வேலை தூண்டுற வேலை. அதிகாரியை தூண்டுவோம், அரசியல்வாதியை தூண்டுவோம், நினைவுபடுத்துவோம். ஏன்னா நானும் கிட்டத்தட்ட தமிழக அரசியல 40 வருஷம் சுவாசிச்சிருக்கேன். அதனால எங்கள் கடமையை நாங்கள் செஞ்சிருக்கோம். அதனால நம்ம வட மாவட்டத்தில் வளரல, தென் மாவட்டத்தில் வளரல, அதெல்லாம் வேண்டாம். வளருவோம், வளருவோம். தரமான அரசியல்வாதிகளை மக்கள் எதிர்பார்க்காங்க. கடைசி நேரத்தில் டைவர்ட் ஆயிடுவாங்க. அதனால நாங்கள் டைவர்ட் ஆக மாட்டோம், நாங்கள் மக்கள் பணி செய்வோம். எம்பி தொகுதி மறுசீரமைப்புல தொகுதி மத்திய அரசு குறைச்சிச்சுன்னா வருங்காலங்களில் கண்டிப்பாக இந்தியா வந்து பிளவுபட வாய்ப்பு. வாக்காளர் படி தொகுதிகளை குறைக்கவே கூடாது அரசு. இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நான் முதல்ல சொல்லிட்டேன். அப்போ ஒரு எம்பி தொகுதி ஜெயிக்கிறதுக்கு எத்தனை கோடி செலவு பண்ண வேண்டியிருக்கு? எம்பி தொகுதி ஜெயிக்கிறதுக்கு எத்தனை கோடி செலவு பண்ண வேண்டியிருக்கு? அப்போ மக்கள் என்ன நினைப்பாங்க, தொகுதியை குறைச்சாலும் அவங்க அதை பற்றி கவலைப்படுறதில்ல. அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய தளபதி என்னன்னா, ஒரு ஆள் 90ல இருந்து அதே தொகுதியில் ஜெயிச்சுக்கிட்டே வருவார். எதுக்கு அந்த எம்பி தொகுதி? 90ல இருந்து 2025 வரைக்கும் ஒரே ஆள் ஜெயிச்சுட்டு வர்றதுக்கு அந்த எம்பி தொகுதி எதுக்கு?
நன்மை செஞ்சுட்டே இருப்பாரு.
நன்மை செய்யல, நன்மை செய்யல. அவங்க ஒரு பெரிய அமைப்பு கட்சியில இருக்காங்க, அதுக்குன்னு ஒரு சர்டன் பெர்சன்டேஜ் வாக்கு இருக்கு. அது தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏதாவது செய்வாங்க, ஜெயிக்கும். நான் வந்து இதை எம்பி தொகுதி குறைங்கன்னு சொல்லலை. எம்பி தொகுதிக்குரிய வேல்யூ வந்து தமிழ்நாட்டில் இப்படிதான் இருக்கு. தமிழ்நாட்டில் எம்எல்ஏ தொகுதிக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருக்கு. அதுதான் ஜாதி ரீதியா பார்க்கணும்.
இப்போ ஆளுங்கட்சிக்கு எதை போராடுறது? நான் காந்தியோ திமுக.
இன்னைக்கு ஒரு இப்போ ஆளுங்கட்சி ஆட்சி வந்து நல்லா இல்லை நல்லா இருக்கு அப்படின்ற கேள்வியெல்லாம் இல்லை. மக்கள் மனநிலை எதிராக இருக்குன்னா ஆளுங்கட்சி நிவர்த்தி பண்றதுக்குன்னு ஒரு வருஷம் இருக்கு. எவ்வளவோ நன்மைகள் பண்ணலாம். நன்மைகள்ங்கிறத விட எவ்வளவோ தப்பான விஷயங்களை களையலாம், டைம் இருக்கு. அதனால இன்னைக்கு ஆட்சியில இன்னைக்கு இருக்கிற கட்சி தான் இன்னும் ஒரு வருஷம் நீடிக்க போது. அவங்க நினைச்சாங்கன்னா எவ்வளவோ சலுகைகள் பண்ணலாம். வரியை பாதி ரத்து பண்ணலாம், சொல்றேன், வரியை பாதி ரத்து பண்ணலாம், மக்களுக்கு எவ்வளவோ சலுகை பண்ணலாங்க.
ஐயா, அப்போ அந்த வரியை ரத்து சலுகை செஞ்சுட்டா மறுபடியும் அவங்க தான் சொல்லுவாங்க.
அப்படி சொல்ல முடியாது. கடந்த காலங்கள்ல அப்படி இல்லை. கடந்தன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால இந்த மாதிரி ஒன்லி மக்கள் பணியே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இந்த ஆளுங்கட்சியா இருந்த கட்சி தோத்துச்சு. அதனால அதை வச்சு சொல்ல முடியாது. இவங்க தோப்பாங்கன்னு நான் சொல்லுவாங்க. எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டு நிவர்த்தி ஆகும். உணர்வு அலைகளை தூர தள்ளி வைக்காங்க. அரசு வந்து இதை ஒன்றும் செய்ய முடியாது. நான் வந்து பொதுவா மக்களை குறை சொல்லலை, நம்ம இந்த ஜென்ரேஷன் வந்து அப்படி இருக்கு, பழமையா நினைக்காங்க. இன்னைக்கு ஒரு வெளிநாட்டுல இருந்து இப்போ அங்க வெட்டப்பட்ட கோழி மூணாவது நாள் இங்க பொறிச்சு திங்கப்படுது. இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா கூட்டம் தாறுமாறா இருக்கு. நீங்க என்னதான் பத்திரிகையில் எழுதுங்க, இது உடலுக்கு கெடுதி, அப்படி பண்ணணும், அதுல கிருமி இருக்கு, அதெல்லாம் கிடையாது. திங்கும் போது ருசியா இருக்கு. அப்போ பழமை பண்டைய வந்து யோசிக்கிறத பத்தி நம்ம அண்ணன் சீமான்ட்ட தான் கேட்கணும்.